இங்கே பாருங்களேன், நாராயணா நாராயணா. இங்கே பாருங்க, நாங்கள் வீட்டில் பாருங்க எள், இது பாருங்க நல்லெண்ணெய் செக்கு போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. எள் வாங்கி சுத்தமாக கழுவி காய வச்சு நாங்கள் வந்து செக்கு போட்டு வச்சுருக்கோம். நம்ம சாப்பாடுக்கு சுத்தமான எண்ணெய் இருக்குது. இது பாருங்க நாராயணா, இதோ தேங்காய் எண்ணெய் பாருங்கள். இதுவும் தேங்காய் நம்ம அது உடச்சி உடச்சி போட்டு கீறி நம்ம கோயிலுக்கெல்லாம் உடச்சி ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய்லாம் வருது இல்லைம்மா, அதெல்லாம் போட்டு கீனி கீனி வீட்லேயும் மீதி விழுகிற காயெல்லாம் போட்டு இங்கே பாருங்களேன். அதில் வந்து எலுமிச்சம்பழம், ஏலக்காய், மல்லிகைப்பூலாம் போட்டு ஆட்டி இங்கே பாருங்க இந்த செக்கெண்ணெய், இதெல்லாம் செக்கெண்ணெய்மா. இதோ நாராயணா, இது பாருங்க, இது கடலெண்ணெய் பாருங்கள். கடலை வாங்கி போட்டு ஆட்டி தனியாக வச்சுக்கோம். நம்ம வீட்டுக்குமா அதை இப்போ நான் ஊற்றிட்டு சொல்லி காட்டுறேன், சொல்கிறேன் பாருங்களேன். நாராயணா, இல்லை இதில் வச்சுட்டு இங்கே பாருங்கள், இது பாருங்க தேங்காய், சுத்தமான தேங்காய். இந்த பாட்டில் ஊற்றி காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, கம கம கமன்னு வாசமாக சுத்தமாக இருக்கும் பாருமா இந்த தேங்காய் எண்ணெய். நீங்கள் வந்து நம்ம தலைக்கு நல்லது, சுத்தமாக எந்த ஆயிலும் கடப்படம் கடப்ப கலப்படம் இல்லாத எண்ணெய் பாருங்கள் உங்களுக்கு. அது வாசி நீங்கள் வீட்டில் நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து தேங்காய் உடைக்கிறோம்ல, அந்த மீதி தேங்காயிலேருந்து கீனி கீனி போட்டுருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைங்க. வீட்டில் உழுவுற மிச்சக்காய் இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து போட்டு காய வச்சு கொஞ்சம் கொடுத்தா கூட ஆட்டி கொடுக்குறாங்கம்மா. இந்த பாருங்க நாராயணா, உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்க. நாராயணா நாராயணா பாருங்க, வாசமாக கம கம கமன்னு இருக்குது பாருங்க. இதோ நாராயணா, நாங்கள் காய வச்சுட்டு இருக்கோம்மா, இன்னும் வந்து தெளியணும். இப்போ வந்து இங்கே பாருங்க நாராயணா, அப்பாடி பாருங்க தேங்காய் எண்ணெய். இந்த பாருங்க, அடுத்தது நல்லெண்ணெய் ஊற்றி காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக பாருங்க நல்லெண்ணெய். இன்னும் இங்கே பாருங்கம்மா, இன்னும் தெளியலம்மா, நாங்கள் வெயிலில் வச்சுருக்கோம். இதில்மா இந்த நல்லெண்ணெய் ஆட்டையில் பாரும்மா, நாங்கள் வெல்லம் எல்லாம் போ கொடுத்து போட்டு தான் ஆட்டினி நல்லா சலிச்சிட்டு கழுவி காய வச்சு சுத்தமாக கசக்கலை கொள்ள பாரும்மா, சுத்தமான எண்ணெய்மா. வாரம் வாரம் பிள்ளைங்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி ஊற்றுங்க. நீங்கள் சுமங்கலியாக இருக்கவங்க வந்து வெள்ளிக்கிழமை பாருங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, உடம்புக்கு நல்லது. இப்போ பாருங்கள் கண்ணே ஒரு மாதிரி பொங்குன மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்போ வந்து இது இங்கே பாருங்கள் கடலை எண்ணெய் பாருங்கள், எல்லாம் இப்போ தெளியணும் உங்களுக்கு. தெளிஞ்சாதான் உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். வாங்கி நாங்கள் சுத்தமாக பாருங்கள், இது சாப்பாட்டுக்கு எந்த எண்ணெயும் கலப்படம் இல்லைன்னா உடம்புக்கும் நல்லது. வெளியில் என்ன ஆயிலெலாம் கலக்கிறாங்க, கலப்படமான எண்ணெய். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு பதினஞ்சு கிலோ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கூட அரைச்சிக்கலாமா. அரைச்சி இட்லி பொடிக்கு, சாப்பாட்டுக்கு, குழம்புக்கு எல்லாத்துக்குமே இதெல்லாம் இன்னும் பாருங்க தெளியல. இப்போ உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள், ஊற்றி வச்சு. இதோ நாராயணா, ஆ இருங்க வரேன். நாராயணா நாராயணா, அப்பா நாராயணா, இங்கே பாருங்கம்மா, இந்த வரேன் நான். பார்த்தீங்களா எண்ணெய்? இங்கே பாருங்க, நல்லா க நீங்கள் கையில் இரு வரேன், கையில் இங்கே பாருங்களேன், கையில் வந்து நீங்கள் இப்படி தொட்டு பார்த்துங்கங்க, அவ்வளோ வாசம் பாருங்கள், கம கம கமன்னு. அப்புறம் நம்ம சாமிக்குமா சுத்தமான எண்ணெயை ஊற்றி விளக்கு போய் ஏற்றுறது நல்லதுமா. இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க, ஆட்டி வச்சுக்கோங்க. நாங்கள் வீட்டுக்கு உபயோகம் வருஷத்துக்கு கூட நீங்கள் வாங்கி வாங்கி அரைச்சி வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம க கண்ணுக்கெல்லாம் நல்லது, காலுக்கு எல்லாம் தடைக்குங்க. கால் வலி, முழங்கால் வலி எல்லாம் வருது இல்லைம்மா, இதுங்க அது. நீங்கள் வேறு எண்ணெய் தாளிக்காமல் வத்தல் வறுக்க மட்டும் வேறு அந்த கடலெண்ணெய் இதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் தாளிக்கலாம் கொள்ளலாம், இந்த எண்ணெயும் தாளிச்சிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. அம்மா இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சுத்தமான எண்ணெயாக இருக்கா? இப்போ நாராயணா நாராயணா, நீங்கள் வந்துமா நம்ம வீட்டில் இருக்கவங்க வந்து இதை செய்யலாம், அது உண்மை. நம்ம வெளியில் போகிறோமே, எப்படிம்மா நாங்கள் எங்களால் இது மாதிரிலாம் செய்ய முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நாராயணா நீங்கள் என்ன செய்கிறீங்க, எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை கொரியர் மூலியமாக நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சுத்தமான எண்ணெய் ஆட்டி உங்களுக்கு நாங்கள் தரமான முறையில் உங்களுக்கு தரோம். எங்கே இருந்தாலும் அனுப்பிச்சி வைக்கிறோம். பாருங்கள், நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.